والشمس وضحاها والقمر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் முன்மாதிரியாக விளங்கும் ஒரு தந்தையும் மகனும் இன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றனர். மிக அழகான முறையில் குரானை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த தங்க மகனும் தந்தையும். மிக இனிமையான குரல் மதுரத்துடன் அந்த குரான் ஓதலை நாம் ஒரு முறை கேட்டு பார்ப்போம்.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها.
பிரபஞ்சத்தின் பரிபாலகனான அல்லாஹ்வின் புனிதமான புனித நூலாகிய பரிசுத்த குரான் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு நீதிமிக்க சமூகத்தை உருவாக்குவதற்கு பரிசுத்த குரானில் ஏராளமான அறிவுரைகளை நம்மால் காண முடியும். முன்கால வரலாறுகளும் அதிலுள்ள பாடங்களும் இந்த பிரபஞ்சம் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் பற்றியும் புனித குரான் தெளிவாக குறிப்பிடுகிறது. இவ்வாறு பிரபஞ்சத்தின் படைப்பு முதல் முடிவு வரை உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு விளக்கி கூறும் வேறு எந்த நூல் நம்மால் காண முடியும்? குர்ஆனை உண்மையாக புரிந்து கொண்டால் அவனாம் அல்லாஹ்வை புரிந்து கொள்ள முடியும் என்பது நிச்சயம். அதனால்தான் நமது குழந்தைகளுக்கும் நமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் குர்ஆனுடன் ஒரு பிணைப்பை உருவாக்குவதற்கு நாம் எப்போதும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனுடன் பிணைப்பு வைத்திருப்பவர்களில் நம்மையும் சேர்க்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமாக இருந்தவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடனும் வசியத்துடனும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.